செய்யப்படுகிறது. அடுத்ததாக VNT Suresh அவர்களுக்கு இந்த அரங்கில் சிறப்பு செய்யப்படுகிறது. வேலூர் கம்பன் கழக ஆட்சிக்குழு உறுப்பினர் திரு ஆடிட்டர் தே நிர்மல்குமார் அவர்களுக்கு இந்த அரங்கில் சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்ததாக முனைவர் ச லட்சுமிபதி அவர்களுக்கு இந்த அரங்கில் சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்ததாக திரு கி வினோத்குமார் அவர்களுக்கு இந்த அரங்கில் சிறப்பு செய்யப்படுகிறது. புதுச்சேரி கம்பன் கழகம் சார்பாக வேலூர் கம்பன் கழக பொருளாளர் திரு ஆ திருநாவுக்கரசு ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்ததாக வேலூர் கம்பன் கழக இணை செயலாளர் கவி துணைத் தலைவர் மா சோதி ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்ததாக இணை செயலாளர் we Rajendran ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்ததாக செய்யப்படுகிறது. அடுத்ததாக வேலூர் கம்பன் கழக ஆட்சிக்குழு உறுப்பினர்கள் திரு ஆண்கள் பள்ளி ஆசிரியர்
சார், நேரா பாருங்க சார். Sir, camera sir.
திரு டி ரமேஷ் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். கம்பரின் கவித்துவ பணிக்கு பொருளாதார உதவி செய்து ஆதரித்த சடையப்ப வள்ளல் பிறந்த காலத்தில் 500க்கும் மேற்பட்ட மரங்களை நட்டு பசுமை பள்ளியாக மாற்றுவதை உறுதியாக கொண்டவர். போதைப்பொருள் தடுப்பு அமைப்பின் ஒருங்கிணைப்பாளராக இருந்து பல மாணவர்களை நல்வழிப்படுத்தியவர் என பல பெருமைகள் இந்த தமிழாசிரியருக்கு உண்டு.